அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். வரக்கூடிய நவம்பர் மாதம் மூன்று மாநிலங்களுக்கும் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கும் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. அதுல ஒரு மாநிலம்தான் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவினுடைய அரசியல் சூழ்நிலை என்பது தற்பொழுது மிக மோசமாக உள்ளது அப்படின்றதான் கிடைக்கக்கூடிய செய்தியா இருந்து கொண்டிருக்கிறோம். அதுலயும் பிஜேபிக்கு அது இன்னும் இக்கட்டான சூழ்நிலையை உண்டாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய ஆய்வின் மூலமாகவும் அங்க மக்களினிடம் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை எல்லாம் இந்த அரசு பூர்த்தி செய்யவில்லை அப்படின்ற முறையிலையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு விதத்துல என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சட்டசபை தேர்தல் வரக்கூடிய இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய கூட்டணிக்குள் மிகப்பெரிய சிக்கல் என்பது எழுந்துள்ளது. யாருக்கு எத்தனை தொகுதி அப்படின்ற தொகுதி பங்கீடுகள் தொடர்பான பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இதுல மிக முக்கியமா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தலைமையிலான கூட்டணி தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதுல சிவசேனா தரப்புல ஷிண்டே பிரிவும் தேசியவாத காங்கிரஸ் தரப்புல அஜித் பவார் பிரிவும் அவர்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதினுடைய அரசியல் சூழ்நிலை என்பது வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய அரசியல் சூழ்நிலை வேறு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி யாரோட கூட்டணி வச்சது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிஜேபியும் சிவசேனாவும் இணைந்துதான் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டார்கள். அப்ப ஷிண்டே பிரிவு, உத்தவ் தாக்கரே அப்படின்ட்டு இருபெரும் பிரிவுகளா இல்லாம ஒன்றா தான் இருந்தாங்க. இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சியும் தேசியவாத காங்கிரசும் இணைந்து போட்டியிட்டது. அப்ப என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் பிஜேபி பல்வேறு விதமான சம்பவங்களை ஈடுபடுறாங்க. அதுல ஒண்ணு, யார் முதல்வர் ஆவறது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருந்தது அவர்கள் தரப்புல. அதாவது பாஜகவை சேர்ந்தவங்களா இல்ல சிவசேனாவை சேர்ந்தவங்களா அப்படின்ட்டு. உடனடியா என்னாச்சு, பாஜக பாஜக தரப்புல இருந்து நவீன் பட்னவிஸ் போன்றவரை முதல்வர் ஆக்குறாங்க. யாரை துணை முதல்வர் ஆக்குறாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அஜித் பவார் போன்றவங்கள ஆக்குறாங்க. இந்த பக்கம் தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து அஜித் பவார் போயிட்டு பிரிகிறாரு. இவங்க எல்லாம் உடனே சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், அப்புறம் காங்கிரஸ், இந்த மூன்றும் இணைந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்துல பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லும் பொழுது பதவி விலகுறாங்க. அடுத்த கட்டமா என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் சிவசேனா பாஜக கூட நின்று தானே போட்டிட்டது. ஆனால் சிவசேனா இந்த பக்கம் வந்துருது. யார் பக்கம்? காங்கிரஸ் பக்கம். யார் அடுத்த மகாராஷ்டிராவினுடைய முதல்வர் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் பொழுது அது உத்தவ் தாக்கரே அப்படின்ட்டு நிரூபணமாகுது. இப்ப உத்தவ் தாக்கரே முதல்வராக பதவியேற்ற பின்பு என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா உடையுது, அப்புறம் சிவசேனாவும் ரெண்டா உடையுது. அதன் தலைமையில தான் இந்த பக்கம் சிவசேனாவை உடைத்து ஷிண்டே அவர்கள் இந்த பக்கம் போறாரு, தேசியவாத காங்கிரஸை சரத்பவார்ல இருந்து அஜித் பவார் பிரிச்சுட்டு போறார். இப்ப இப்பேற்பட்ட நிலையில பாஜக சும்மா இருக்குமா? பாஜக தானே மேல இருக்கிறது, அதனால நீங்க தான் உண்மையான சிவசேனா, நீங்க தான் வந்து உண்மையான தேசியவாத காங்கிரஸ் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய ஷிண்டே பிரிவுக்கும் அஜித் பவார் பிரிவுக்கும் அந்த உரிமையை அவங்க வழங்குறாங்க தேர்தல் ஆணையத்தின் மூலயமா. ஆனால் எதிர்பார்த்தது இப்படி நடந்து கொண்டிருக்க, ஓகே நம்ம எதிர்பார்த்தது எல்லாம் நடந்துருச்சு அப்படின்ட்டு பிஜேபி இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த நிலையில உடனே இங்க லோக்சபா தேர்தல் வந்தது. இப்ப இந்த தேர்தல்ல மிகப்பெரிய ஒரு அடியை மக்கள் பிஜேபிக்கு புகட்டினார்கள் அப்படின்றத பார்க்க வேண்டியுள்ளது. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, சட்டசபை தேர்தலில் பிஜேபி நூத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றதுதான், சரிங்களா, அதெல்லாம் ஓகே. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிஜேபி பெருசா மகாராஷ்டிராவை நம்பிட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, தேசியவாத காங்கிரசும் சிவசேனாவும் யார் மக்கள் மனதில் இடம் பெற்றுள்ளார்கள் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை நிரூபிக்க முற்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த பக்கம் ஷிண்டே அவர்களும் நினைப்பாரு, நான் தான் வந்து பெரும்பான்மையா இருக்கேன், மக்கள் என்னதான் வந்து பெரும்பான்மை அப்படின்ட்டு சொல்றாங்க அப்படின்ட்டு இவரு நினைச்சிட்டு இருப்பாரு. இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் ஒரு தேர்தல் அப்படின்ட்டு வரும்பொழுது அந்த தேர்தலினுடைய வாக்கு சதவீதம் என்னவா இருக்கு, அந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்றத பொறுத்து தான் அதை எல்லாமே தீர்மானிக்க முடியும். அப்ப அத்தகைய தீர்மானமாக தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது இருந்து கொண்டிருந்தது. அது சிவசேனாவுக்கும் சரி, இல்ல தேசியவாத காங்கிரசுக்கும் சரி. இங்கதான் மிகப்பெரிய அளவுல தேசியவாத காங்கிரஸ் இந்த பக்கம் யாரு, அஜித் பவார் பக்கம் பெரிய அடி. ஏன்னா ஒரு இடத்துல மட்டும்தான் அவர் வெற்றி பெறாரு. அதே போலதான் ஷிண்டே அணியும், ஷிண்டே அணி ஏழு இடத்துல தான் வெற்றி பெறுது. இப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவங்க அதிகப்படியான இடங்களை வெற்றி பெறாங்க. உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும், இல்ல சரத் பவாரா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸா இருக்கட்டும். காங்கிரஸ் தான் பதிமூணு இடங்கள். இப்ப இது இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. என்னடா இது, நம்ம தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில நம்மளுக்கே வந்து மிகப்பெரிய அடியா இருக்கே, அதுவும் ஆஹ் நம்ம வந்து இவங்களதான் உண்மையான சிவசேனா என்றும் ஆஹ் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்ப இப்பேற்பட்ட நிலையில மக்கள் இவர்களை ஆதரிக்காமல் இவங்களை ஆதரிச்சிருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன அப்படின்றதான் இப்ப மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா போட்டுட்டு போயிட்டு இருக்கு. இப்ப இத்தகைய நிலையில சட்டசபை தேர்தல் என்பது நடைபெற போகுது. இப்ப சட்டசபை தேர்தல்ல இவங்க மூணு பேரை வச்சு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி இப்ப இவங்க மூணு பேர் கொடுக்கக்கூடிய தாக்குதல்களை தாங்க முடியவில்லை அப்படின்றது தெரியுது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சட்டசபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவினுடைய தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு. இப்ப இந்த இருநூத்தி எண்பத்தி எட்டுல பெரும்பான்மையிடம் பெறுவதற்கான தொகுதிகள் நூத்தி நாற்பத்தி அஞ்சு. இப்ப இந்த நூத்தி நாற்பத்தி அஞ்சு யார் பெறுகிறார்களோ அவர்கள் பக்கம்தான் இந்த ஆட்சி செல்லும். அது அதனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. யாரும் பெரும்பான்மையை பிடிக்கல. பிஜேபி நூத்தி மூணு, சிவசேனா ஒரு ஐம்பத்தி மூணு அப்படி இப்படின்ட்டு எல்லாருமே ஒரு வேரியேஷன் இருந்ததுனாலதான் பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டு போனாங்க. கட்சி உடஞ்சுது, யாருக்கு யார் ஆதரவு அப்படின்ட்டு தெரியாம மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதி ஆட்சிலாம் வந்துச்சு மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா. இப்ப இத்தகைய குழப்பமான சூழ்நிலைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விட்டுட்டது. இப்ப இந்த டைம் என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாம் டிமாண்ட் பண்றாங்க. போன தடவை பிஜேபி பக்கம் சென்ற ஷிண்டேவா இருக்கட்டும் இல்ல அஜித் பவாரா இருக்கட்டும், இப்ப வந்து பிஜேபிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்ன டாஸ்க் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இப்ப எங்களுக்கு தொகுதியை கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஷிண்டே நூறு தொகுதிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நூறு தொகுதிகளை நீங்க எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இப்ப இவரு இவரு ஒருத்தர் கேட்கறாருன்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சி சும்மா இருக்குமா? அஜித் பவார் என்ன பண்றாரு, எங்களுக்கும் வந்து தொண்ணூறு தொகுதியில கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்ப இவருக்கு நூறு இவருக்கு தொண்ணூறு அப்படின்ட்டு போயிடுச்சுன்னா அங்க ஒரு எண்பத்தி எட்டு இருக்குது, மீதி பத்து இதுல மீதி மீதி தொண்ணூத்தி எட்டு தொகுதிகள், அதாவது நூறுக்கும் குறைவான இடங்களிலே பிஜேபி போட்டி போட முடியும் அப்படின்றதான் தற்பொழுதைய செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப பிஜேபி இதனை ஏற்றுக்கொள்ளுமா, இல்லை இவங்க கொடுக்கக்கூடிய அழுத்தங்களை தாங்குமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே வந்து ஷிண்டேவா இருக்கட்டும் இல்ல இந்த பக்கம் அஜித் பவாரா இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு முக்கியமான கேபினெட் அமைச்சர் பதவி கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு அதிருப்தி என்பது இருந்து கொண்டிருந்தது. அதுலயும் அஜித் பவார்லாம் வந்து தீவிரமா வெளிப்படையாவே சொன்னாங்க, ஏன் எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டீங்க கேபினெட் அமைச்சர் அப்படின்ட்டு. இப்ப இப்பேற்பட்ட நிலையில இவங்க எல்லாம் ஒன்னா சரணம், யார் பக்கம், இந்தியா கூட்டணி பக்கம் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம். இப்ப அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை பிஜேபி சம்பாதிக்க இயலும் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நிலையில இவங்களுக்கு இந்த சட்டசபை தேர்தலில் அதிகப்படியான இடங்களை இல்லை இவங்க கேட்ட இடங்களை கொடுக்க முடியாத நிலைமை பிஜேபிக்கு ஏற்பட்டால் என்ன ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்குது. ஆஹ் எல்லாருமே அங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இணையிட்டோம் ரெண்டு கட்சியும், அதாவது ஷிண்டேவா இருக்கட்டும் இல்ல உத்தவ் தாக்கரேவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் தான். இணைஞ்சிட்டா இன்னும் மீண்டும் ஆஹ் பழையபடி அவங்க வந்துட போறாங்க. அதே போலதான் சரத்பவார் அஜித் பவார் அப்படின்ட்டு எப்ப நாடாளுமன்ற எலெக்ஷன் ரிசல்ட் வந்து கொண்டிருக்கும் பொழுதே பல்வேறு விதமான அரசியல் விமர்சனங்கள் என்பது வந்து கொண்டிருந்தது. ஏன் இணைய முடியாது, அது சாத்தியமா அப்படின்னு கேட்டா சாத்தியம் தான், அரசியல்ல இதுதான் சாத்தியம் கிடையாது. அரசியலை பொறுத்தவரை யாரும் நிரந்தர எதிரியும் கிடையாது, யாரும் நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்றதான் ஆஹ் ஒரு இன்னை வரைக்கும் காலங்காலமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றா இருந்து கொண்டிருக்கு. அப்ப ஒரு ஆட்சி நிறுவ வேண்டும் என்றால் இவங்க இணையதில் தப்பு இல்லையே அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப இதற்கு சாதகமாக இந்த சட்டசபை தேர்தல் என்பது வந்தாலும் அதுல வியப்பு ஏதும் இல்லை அப்படின்றத பார்க்க வேண்டியுள்ளது. அதே நிலையில மகாராஷ்டிராவினுடைய நிலைமை என்பது வேறொன்றாக போய் கொண்டிருக்கிறது. அதாவது பிஜேபி கிட்ட இருந்து அது காங்கிரஸ் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்க வேண்டியுள்ளது. இப்ப அந்த டைம்ல பிஜேபி தங்களுக்கான வலிமையை திரும்ப திரும்ப நிரூபிச்சாகணும். போன தடவை மூணு நூத்தி மூணு இடங்களை வென்ற பிஜேபி இந்த தடவை அதாவது அதிகப்படியான இடங்களில் நின்று நூத்தி மூன்று இடங்களை தான் வென்றாங்க. நூத்தி முப்பதுக்கு மேல மேற்பட்ட இடங்களில் பிஜேபி நின்னாங்க. அதோட கூட்டணி கட்சிகளுக்கு தங்களுடைய சின்னத்தை, அதாவது தாமரை சின்னத்தை அவங்க நிக்க வச்சாங்க. இப்ப அப்பேற்பட்ட பிஜேபி நூறுக்கும் குறைவான இடங்களில் நிக்குமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப யோசிக்க தகுந்த ஒன்றா இருக்கக்கூடிய இது. ஏன்னா மக்கள் மத்தியில தாங்கள் செல்வாக்கு இல்லை அப்படின்றத பிஜேபி அந்த இடத்தையும் காட்டிக்க விரும்பாது. அப்ப இங்க கூட்டணிக்குள் மிகப்பெரிய ஒரு சலசலப்பு வரும் அப்படின்ட்டு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.